கடவுள் எங்கே இருக்கிறார்? பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையில் தான் கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசிசம் என்ற மத யானையை வீழ்த்துகின்ற அந்த போர் வீரரான எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலினின் கையில் அந்த மத யானையை வீழ்த்துகின்ற அங்குசம் யார் என்றால் அந்த அங்குசம் தான் என் சகோதரர் தொல் திருமா. பாசிசம் என்ற மத யானை வீழ்த்துகின்ற அந்த அங்குசத்தை நீங்கள் அனைவரும் எழுந்து கரவொலி எழுப்பி இந்த பாசிசத்தை ஒழித்து மதச்சார்பின்மையை பாதுகாப்போம் என்று எழுந்து நின்று உறுதியேற்போம். பாசிசத்தை வீழ்த்துவோம், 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 வீழ்த்துவோம். பாசிசத்தை வீழ்த்துவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். பாசிசத்தை வீழ்த்துவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். மதச்சார்பின்மையை பாதுகாப்போம்.